வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. 2025 ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் சுமத்ரா அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் நாளை மறுநாள் ஏப்ரல் 5ஆம் தேதி அந்தமான் அருகே ஒரு காற்று சுழற்சியாக வலுவடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடைந்து இந்த நிகழ்வு இலங்கை வரை முன்னேறி வந்து மீண்டும் வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அரபிக்கடலில் மாலத்தீவுக்கு மேற்கு பகுதி தொடங்கி மத்திய அரபிக்கடல் வரை வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. மேலும் வட மாநிலங்களில் இருவேறு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருப்பதால் கிழக்கு காற்றின் வருகை சற்று கூடுதலாக கோட்டை, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கும் இன்று மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
ஏப்ரல் 15, 16, 17 தேதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் மீண்டும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 15 விட ஏப்ரல் 16ஆம் தேதி மிதமான முதல் சற்று கனமழையாகும். ஏப்ரல் 17ஆம் தேதியும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.